இன்னைக்கு நம்ம அளவு பிளவுஸ் வச்சு ஒரு அளவு பிளவுஸை கட்டிங் பண்ண போறோம். முப்பத்தி ஆறு Size பிளவுஸை அளவு பிளவுஸ் வச்சு எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிற கட்டிங் மெத்தடை யாரெல்லாம் ஃபாலோ பண்றீங்களோ அவங்கெல்லாம் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு பிளவுஸை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா வரும். இந்த அளவு பிளவுஸ் அளவுக்கு நம்ம உயரத்தை பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சரியா பதிமூன்றரை இன்ச்சு இருக்கு. சரியா, இப்ப நம்ம இந்த அளவுக்கு தான் பிளவுஸினுடைய உயரத்தை வைக்க போறோம். இன்னைக்கு நம்ம அளவு பிளவுஸ் வச்சு ஒரு அளவு பிளவுஸை கட்டிங் பண்ண போறோம். இந்த பிளவுஸினுடைய உயரம், பாடி லூஸு, கை இது எல்லாமே சேமா இருக்கு. இதே அளவுக்கு எனக்கு பிளவுஸ் கட்டிங் பண்ணி தச்சு வேணும் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் நம்ம இப்ப கட்டிங் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பாருங்க தோழர்களே, இப்ப நம்ம ஒரு மீட்டர் லைனிங் துணியை அயன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அயன் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி கீழே ஒரு கோடு போட்டுக்கிட்டேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். கோடு போட்டு முடிச்சதற்கு பின்னாடி இந்த அளவு பிளவுஸினுடைய உயரம் சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த அளவு பிளவுஸ் அளவுக்கே நம்ம உயரத்தை பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சரியா பதிமூன்றரை இன்ச்சு இருக்கு. சரியா, இப்ப நம்ம இந்த அளவுக்கு தான் பிளவுஸினுடைய உயரத்தை வைக்க போறோம். பதிமூன்றரை இன்ச்சு பிளவுஸினுடைய, அதாவது அளவு பிளவுஸினுடைய உயரத்துல பதிமூன்றரை இன்ச்சு இருந்துச்சு. அரை இன்ச்சு சேர்த்து வச்சு சரியா பதினாலு இன்ச்சுல நம்ம மார்க் பண்றோம். மார்க் பண்ணிக்கிட்டோமா? அடுத்து பாருங்க, நம்ம வந்து பாடி லூஸை கணக்கு பண்ண போறோம். இந்த பிளவுஸ்ல பாடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தா சரியா பதினெட்டு இன்ச்சில் இருக்கு. அதாவது பேக் சைடுல வந்து நம்ம ஒன் சைடு தான் அளவு எடுத்திருக்கோம். கரெக்டா பதினெட்டு இன்ச்சில் இருக்கு. பதினெட்டும் பதினெட்டும் முப்பத்தி ஆறு Size பிளவுஸை தான் இப்போ நம்ம கட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதற்கு நம்ம ஏற்கனவே உயரத்தை வச்சுட்டோம். பதிமூன்றரை இன்ச்சு உயரம் இருந்துச்சு, ஆறு இன்ச்சு சேர்த்து வச்சு பதினாலு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம ஷோல்டருடைய இறக்கம் வந்து சரியா ஆறு இன்ச், கரெக்டா ஆறு இன்ச்சில் மார்க் பண்றோம். நல்லா பார்த்துக்கோங்க, ஆறு இன்ச்சில் மார்க் பண்றோம். அதே மாதிரி ஷோல்டரினுடைய அகலமும் ஆறு இன்ச்சில் மார்க் பண்றோம். இந்த பக்கமும் ஆறு இன்ச்சில் மார்க் பண்றோம். மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பாருங்க, கரெக்டா வந்து ஷோல்டருடைய நீளமும் ஷோல்டருடைய அகலமும் மார்க் பண்ணோம். மார்க் பண்ணி முடிச்சோன்னே ஸ்ட்ரைட்டா இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறேன். அடுத்து பாருங்க, இதுலயும் நம்ம ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். கோடு போட்டு முடிச்சிட்டோமா? கோடு போட்டதற்கு பிறகு நம்ம வந்து அளவு பிளவுஸை மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணுவோம். பாருங்க தோழர்களே, இப்ப நான் அளவு பிளவுஸை பாக்குறேன். மறுபடியும் பதினெட்டு இன்ச்சு தான் இருக்கு. பதினெட்டும் பதினெட்டும் முப்பத்தி ஆறு Size பிளவுஸினுடைய பாடி லூஸ் தான் இந்த பிளவுஸுக்கு. இப்போ வந்து பதினெட்டு இன்ச்சு நம்ம எடுத்தோம் பாருங்க, பேக் சைடில் ஒன் சைடு, அதை வந்து ரெண்டா பிரிச்சுக்கிறணும். பதினெட்டுல பாதி ஒன்பது. சரியா, ஒன்பதை நம்ம வந்து கரெக்டா வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி முடிச்சோன்னே இங்க இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுக்கிட்டோமா? முதல்ல பிளவுஸினுடைய உயரத்தை அளந்து கரெக்டா நம்ம கோடு போட்டுக்கிட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா பிளவுஸினுடைய ஷோல்டர் நீளமும் பிளவுஸினுடைய ஷோல்டர் அகலத்தையும் அளந்து நம்ம கட்டம் போட்டுக்கிட்டோம். அதற்கு பின்னாடி பாடி லூஸை நம்ம மார்க் பண்ணி இந்த இடத்துல வச்சிருக்கோம்.
இப்போ நம்ம பாடி லூஸை மார்க் பண்ண பாருங்க. அந்த இடத்துல இருந்து கிராஸா வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோம். நல்லா கவனிச்சு பாருங்க, நான் எப்படி கட்டிங் பண்றேன் பிளவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிராஸா கோடு போட்டுக்கிட்டோமா? இந்த இடத்துல கிராஸா கோடு போட்டுக்கிட்டோம். பாடி லூஸ்ல இருந்து உங்களுக்கு கிராஸா தெரியுதா? இப்ப இந்த இது எக்ஸ்ட்ரா ஏன் விட்டுருக்கோம் அப்படின்னா, இப்ப பாடி லூஸ்ங்கிறது இது சரியா இருக்கு. இதை எதுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்னா, ஃபியூச்சர்ல அவங்களுக்கு உடம்பு வச்சுன்னா பிரிச்சு விடணும்ல, உள்ளுக்குள்ள துணி வைக்கிறதுக்காக தான் இந்த துணியை நம்ம எக்ஸ்ட்ரா வச்சிருக்கோம். வச்சதற்கு அப்புறம் நான் இங்க இருந்து அப்படியே வந்து ஹாம் கோலை வரைகிறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. ஹாம் கோலையும் வரைஞ்சு முடிச்சிட்டோம். கழுத்தினுடைய அகலம் சரியா மூணு இன்ச்சில் நான் வைக்கிறேன். வச்சதற்கு அப்புறம் இப்ப நம்ம முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை ஃபுல்லா வரைஞ்சிட்டோம். வரைஞ்சதற்கு அப்புறம் கட்டிங் பண்ண போறோம் பாருங்க. நம்ம எந்த மாதிரி வரைஞ்சோமோ எந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி தான் கட்டிங் பண்ணணும். அதுல இருந்து மிஸ் பண்ணாம தான் கட்டிங் பண்ணணும். ஏன்னா அளவுகள் மிஸ் ஆயிரும். பாருங்க நான் எப்படி கட்டிங் பண்றேன் அப்படின்னு பாருங்க நண்பர்களே. இப்போ வந்து முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை கட்டிங் பண்ணிட்டோம். கட்டிங் பண்ணிட்டோமா? கட்டிங் பண்ணி முடிச்ச உடனே நான் இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்றேன். ஏன் இந்த இடத்துல நம்ம கோடு போட்டோம், ஏன் இந்த இடத்துல அர்க்காத் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பிளவுஸினுடைய பேக் பகுதி இருக்குல்ல முதுகு, அந்த முதுகுக்கு கீழே வரக்கூடிய பட்டி தான் இந்த இடம். அதை நம்ம தைக்கிறதுக்கு அடையாளத்துக்காக தான் இந்த கோடு போட்டுக்கிட்டோம், அர்க்காத்தும் பண்ணிக்கிட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா பாடி லூஸையும் அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். இந்த இடத்துல தான் பாடி லூஸ் வரும், நம்ம தைக்கணும் கரெக்டா, அதனால அந்த இடத்தையும் அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா கழுத்தினுடைய அகலம், இந்த இடத்துல நம்ம ஃபோம் வச்சு தைக்க போறோம். இது ரவுண்டு நெக்கா என்ன நெக்கு அப்படிங்கிறத அடுத்து நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை கம்ப்ளீட்டா கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் பகுதியை கட்டிங் பண்ண போறோம். ஃப்ரண்ட் பகுதியை கட்டிங் பண்ணுவதற்கு பாருங்க, ஓப்பன் பகுதி என் சைடுல இருக்கிற மாதிரியும் ஃபோல்டிங் பகுதி எனக்கு ஆப்போசிட்ல இருக்கிற மாதிரியும் நான் போட்டுக்கிட்டேன். போட்டு முடிச்சோடனே நம்ம ஏற்கனவே கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா பேக் பகுதி, அதை எடுத்து இந்த அளவுக்கு கிராஸா போட்டுக்கிட்டேன். இவங்களுடைய உடம்பு வந்து கொஞ்சம் ஒல்லியா தான் இருக்கும், அதனால ரொம்பலாம் கிராஸ் தேவையில்ல, நார்மலா இருந்தா போதும். இப்ப நான் எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தாலே போதுமானது. ஆக்சுவல் முப்பத்தி ஆறு சைஸ் அப்படிங்கிறது வந்து ஒல்லியான அளவு தான். இப்ப நம்ம அடுத்து வந்து ஃப்ரண்ட் தட்டை கட்டிங் பண்ணுவதற்கு முதல்ல ஷோல்டரை கட்டிங் பண்ண போறேன். ஷோல்டர்ல வந்து எந்த சேஞ்சஸும் கிடையாது, நல்லா கவனிச்சு பாருங்க. பேக் பகுதியினுடைய ஷோல்டர் அளவு தான் ஃப்ரண்ட்லையும் கட்டிங் பண்ணியிருக்கேன். அப்படியே நம்ம ஹாம் கோலையும் கட்டிங் பண்ண போறோம். பாருங்க, பேக் பகுதியில ஹாம் கோலை எந்த அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோமோ அதே அளவுக்கு தான் ஃப்ரண்ட் பகுதியிலையும் கட்டிங் பண்ணியிருக்கோம். காலிஞ்சு முன்னையும் காலிஞ்சு பின்னையும் கட்டிங் பண்ணல, ரெண்டையும் சேமா தான் கட்டிங் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து நம்ம இந்த சைடு, அதாவது நெக்கு போடுவோம்ல, இந்த சைடு வந்து நான் அப்படியே ஸ்ட்ரைட்டா கட்டிங் பண்றேன். கட்டிங் பண்ணி முடிச்சுட்டேன் பாருங்க. இங்கேயும் எந்த டிஃபரண்டேஷனும் கிடையாது. அடுத்து நம்ம எங்க டிஃபரண்டேஷன் வைக்க போறோம், எந்த இடத்துல அளவுகளை வச்சு கரெக்டா கிராஸை கட்டிங் பண்ண போறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவா டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கவனிச்சு பாருங்க. இப்ப நம்ம இந்த இடத்துல இருந்து சரியா அரை இன்ச்சில் மார்க் பண்றோம்.
அதே மாதிரி இங்க இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்றோம். மார்க் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நம்ம அப்படியே இந்த அரை இன்ச்சு டு ஒன்றரை இன்ச்சில் கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுக்கிட்டோமா? கோடு போட்டு முடிச்சோடனே இங்க இருந்து நான் அப்படியே கட்டிங் பண்றேன். கட்டிங் பண்ணி முடிச்சிட்டேன். கட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா கவனிச்சு பாருங்க. கிராஸ் பகுதியை, அதாவது முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை கட்டிங் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம முன்பகுதி கிராஸா கட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முன்பகுதி கிராஸ்ல ஷோல்டர்ல அளவு சேஞ்சஸ் கிடையாது, ஹாம்கோல் அளவு சேஞ்சஸ் கிடையாது. இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம அளவுகளை வச்சு கட்டிங் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துலையும் எந்த அளவுலையும் சேஞ்சஸ் கிடையாது. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கழுத்தினுடைய அகலம் மூணு இன்ச்சு விட்டோமா பேக் பகுதியில, அதே அளவுக்கு இதுலையும் நம்ம அர்க்காத் பண்ணிக்கிருவோம். அர்க்காத் பண்ணி முடிச்சிட்டோமா? பேக் கழுத்து மூணே கால்லையும் ஃப்ரண்ட் கழுத்து மூணு இன்ச்சிலையும் பண்ண முடியாது. பேக்கு கழுத்தை நம்ம எந்த அளவுக்கு அகலப்படுத்துறோமோ அதே அகலம் தான் ஃப்ரண்ட்லையும் பண்ணணும். இப்போ நான் அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நான் மறுபடியும் ஒரு தடவை பிளவுஸினுடைய உயரத்தை உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். சரியா பதிமூன்றரை இன்ச்சு உயரம், ஆறு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு பதினாலு இன்ச்சில் நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம். பிளவுஸினுடைய உயரம் பதினாலு இன்ச்சில் நம்ம பேக் சைடு கட்டிங் பண்ணணும்னா ஃப்ரண்ட் சைடு எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம வந்து பத்து இன்ச்சில் மார்க் பண்றோம். ஷோல்டர்ல இருந்து கீழே பத்து இன்ச்சில் மார்க் பண்றோம். அடுத்து பதிமூணு இன்ச்சில் மார்க் பண்றோம். பத்துல மார்க் பண்ணியிருக்கோமா? பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, மூணு இன்ச்சு டிஃபரண்டேஷன்ல நம்ம ரெண்டு மார்க் பண்ணிக்கிட்டோம். ரெண்டு மார்க் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த இடத்த நல்லா கவனிச்சு பார்க்கணும். இந்த இடத்துல இருந்து அப்படியே நான் மார்க் பண்ண இடத்துல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போடுறேன். கோடு போடுறேன்னா அதற்கப்புறம் கீழே நம்ம பதிமூணு இன்ச்சில் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலயும் ஒரு கோடு போடுறோம். கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டு முடிச்சதற்கு பின்னாடி இந்த ரெண்டு கோடுமே மூணு இன்ச்சு டிஃபரண்டேஷன்ல இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். கரெக்டா இருக்கு. அதே மாதிரி இந்த சைடு செக் பண்றேன், சரியா இருக்கு. அடுத்து நம்ம முன்பகுதி கிராஸ்ல முக்கியமான இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கரெக்டா சென்டர் டாட், அதாவது நம்ம கீழ் டாட்டு பிடிப்போம் தெரியுமா, இந்த சென்டர் டாட். நிறைய சகோதரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க பிளவுஸ் தைக்கும் பொழுது சென்டர் டாட்டு ஒண்ணு ஹாம்கோல் சைடு விலகிறது அல்லது ஊக்குப்பட்டி போடுற இடத்துல விலகிறது, கரெக்டா அந்த கப்பு சேஃப்ல வந்து கரெக்டா உட்கார மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கு நான் இந்த பிளவுஸ்லயே உங்களுக்கு விளக்கத்தையும் சொல்றேன், நல்லா கவனிச்சு பாருங்க. நாற்பது சைஸ் பிளவுஸ் வரைக்கும் நீங்க சரியா நாலு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடம் நம்ம ஸ்ட்ரெயிட்டா கட்டிங் பண்ணியிருக்கோம்ல, இந்த இடத்துல இருந்து கரெக்டா நாலு இன்ச்சுல மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த சைஸ் வரைக்கும் பொருந்தும் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு சைஸ்ல இருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் நீங்க நாலு இன்ச்சுல இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதற்கு அப்புறம் கீழ்கோடு இருக்கு தெரியுமா, அந்த கீழ்கோடு இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு இன்ச்சில் மார்க் பண்றோம். அடுத்து இந்த சைடு ஒன்றரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்றோம். மார்க் பண்ணி முடிச்சிட்டோமா? மார்க் பண்ணதற்கு அப்புறம் இப்ப நம்ம இந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணோம் தெரியுமா, இங்க இருந்து இந்த நாலு இன்ச்சு இருக்கு பாருங்க, கரெக்டா கிராஸா கோடு போட்டுக்கோங்க.
இங்க நம்ம என்ன தப்பு பண்றோம் அப்படின்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, கோடு போடக்கூடிய சகோதர சகோதரிகள் வந்து கோடை கரெக்டா இந்த கீழ் கோட்டுக்கு கீழே இறக்கிடணும், மேலே ஏத்திடக்கூடாது. ஐயோ கீழே போயிருமோ இறங்கிருமோ அப்படின்னு நினைக்க கூடாது. கரெக்டா கீழே இறக்கிடணும். அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சில் இருந்து கரெக்டா அந்த நாலு இன்ச்சுக்கு நான் இப்படி இறக்கிறேன். இறக்கிட்டோமா? இறக்குனதற்கு பிறகு இப்ப பாருங்க நான் எப்படி கட்டிங் பண்றேன்னு. நம்ம எப்படி வரைஞ்சோமோ அதே சேம்ல கட்டிங் பண்றேன் பாருங்க. கட்டிங் பண்ணிட்டேனா இப்போ உங்களுக்கே தெரியுதா கிராஸ் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பிளவுஸினுடைய முக்கியமான ஒரு பகுதி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா முன் கிராஸ். முன் கிராஸ் கட்டிங்ல செய்யக்கூடிய தவறுகள் தான் பிளவுஸ் நம்மளுக்கு ஃபிட்டிங் ஆகாம இருக்கிறதுக்கு காரணம். என்ன நீங்க பிளவுஸ் தைச்சீங்க, எனக்கு முன் கிராஸ் செட் ஆகவே இல்லையே அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க இந்த மெத்தேடுல போட்டு கட்டிங் பண்ணி பாருங்க, உண்மையிலேயே ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். இப்போ நம்ம நாலு இன்ச்சு மார்க் பண்ணோம் பாத்தீங்களா, இந்த நாலு இன்ச்சுல இருந்து இப்படியே மடிக்கிறேன். மடிச்சு கரெக்டா நான் இப்படி சென்ட்ரல் நீவிக்கிறேன். சென்ட்ரல் நீவிக்கிறேன்னா நீவனதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா துணி இருக்கு, ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி இருக்கு. இப்போ இந்த துணியை நம்ம வெட்டி எடுத்துருவோம். ஏன் இந்த துணியை வெட்டி எடுக்கிறோம் அப்படின்னு உங்க மனசுல கேள்வி எழலாம். அதுக்கு நானும் பதில் சொல்றேன். இந்த இடத்த நம்ம ஏன் கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்ப நான் விரிச்சு காட்டுறேன். விரிச்சு காட்டுறதுக்கு முன்னாடி இன்னொரு அளவு இருக்கு, அந்த அளவையும் மிஸ் பண்ணாம பாருங்க. சரியா ஒன்றரை இன்ச்சில் நான் மார்க் பண்றேன். முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸுக்கு ஒன்றரை இன்ச்சில் தான் நம்ம டாட் பிடிக்கணும். ஒன்றையும் ஒன்றையும் மூணு. இப்ப நம்ம டாட்டினுடைய அளவு எவ்வளவு வச்சோம் நல்லா கவனிச்சு பாருங்க. மூணு இன்ச்சு வச்சோம். அந்த இடத்துல இருந்து மூணு இன்ச்சு அப்படி மார்க் பண்ணிக்கிறோம். சரியா? மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இங்க இருந்து கிராஸா தான் நம்ம இப்படி தப்போம். கிராஸா தைச்சோம்னா சரியா மூணு இன்ச்சு. முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸுக்கு இந்த அளவு போதுமானது தான். ஏன்னா முப்பத்தி ஆறை பொறுத்த அளவுக்கு மார்பகங்கள் கொஞ்சம் சிறுசாக தான் இருக்கும். அதனால இந்த அளவு போதுமானது. இப்போ நம்ம வெட்டி வச்சிருந்த கிராஸை அப்படியே ஓப்பன் பண்றேன் பாருங்க. ஓப்பன் பண்ணோன்னே இங்க இருந்து இறங்கி கரெக்டா இந்த இடத்துல ரவுண்டு ஷேப் கிடைக்குதா? இப்ப நம்ம கிராஸ் பகுதியில எல்லா டீட்டெயிலையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். சொன்னதற்கு பின்னாடி அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா முன்பகுதியை குடஞ்சு கட்டிங் பண்ண போறோம். நல்லா கவனிச்சு பாருங்க நான் எந்த அளவுக்கு கட்டிங் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸுக்கு நான் இப்போ குடஞ்சு கட்டிங் பண்ணேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு போதுமானது. பாருங்க, அரை இன்ச்சுக்கும் கம்மியாக தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். சரியா? இந்த அளவுக்கு முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸுக்கு நீங்க குடஞ்சு கட்டிங் பண்ணாலே காம்போல் சுருக்கம் கண்டிப்பா வராது. பாருங்க தோழர்களே, முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸினுடைய முன்பகுதியை கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணதற்கு பின்னாடி பேக் சைடு எடுத்துட்டோம். பேக் சைடு எடுத்து நம்ம அப்படியே அனலைன்ஸ் பண்றோம் பாருங்க, வச்சு பார்க்குறோம் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரியுதா? நம்ம வச்ச அளவுகள் எல்லாமே சரியா இருக்கு. அடுத்து நம்ம கீழ்பட்டியை கட்டிங் பண்ணிடலாம்.
பாருங்க தோழர்களே, அடுத்து நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ண போறோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணுவதற்கு பேக் சைடினுடைய இந்த லென்த் இருக்கு பார்த்தீங்களா, இந்த லென்த் அளவுக்கு நான் அப்படி வச்சுக்கிறேன். வச்சு இந்த சைடு மார்க் பண்றேன், இந்த சைடு மார்க் பண்றேன். மார்க் பண்ணிக்கிட்டோமா? மார்க் பண்ணி முடிச்சோன்னா இப்போ நம்ம எந்த மாதிரி கட்டிங் பண்றோம் அப்படிங்கிறத நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நான் மார்க் பண்ண இடத்துல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட்டிங் பண்றேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஸ்ட்ரைட்டாக கட்டிங் பண்ணிடுறேன். கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோமா? கட்டிங் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே திருப்பிக்கிறோம். திருப்பிக்கிட்டு டாட் பிடிப்போம்ல, அந்த கீழ் டாட்டு, இந்த இடத்துல நம்ம ஒரு அர்க்காத் பண்ணியிருக்கோம். வேணா மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த அர்க்காத்துல இருந்து நான் கனெக்ட் பண்றேன் பாருங்க, சரியா மூணு இன்ச்சு இருக்கு. அதே மூணு இன்ச்சு இந்த இடத்துல வைக்கிறேன். வச்சுட்டோமா? வச்சதுக்கப்புறம் நான் இப்போ பெல்ட்டை கட்டிங் பண்றேன். நல்லா கவனிச்சு பாருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணதுக்கு முன்னாடி லைட்டாக பிசுறுகள்லாம் இருக்கு. இந்த பிசுறுகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுத்தோன்னே இந்த இடத்துல ஒரு அர்க்காத்து, இங்கேயும் ஒரு அர்க்காத்து. இந்த ரெண்டு அர்க்காத்தும் எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிளவுஸினுடைய ஊக்கு பகுதி தப்பும் தெரியுமா, அந்த ஃப்ரண்ட் பகுதியில வருவதற்காக தான் நம்ம இந்த இடத்துல நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணி கரெக்டா பெல்ட்டையும் கட் பண்ணி முடிச்சிட்டோம் பாருங்க. முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதி, ஃப்ரண்ட், பெல்ட் இந்த மூணையுமே கட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம கையை கட்டிங் பண்ண போறோம். கையை கட்டிங் பண்ணுவதற்கு கிளாத்தை வந்து நாலா மடிச்சு இந்த மாதிரி போட்டு கரெக்டா நீவிக்கிறேன் பாருங்க. இப்படி சென்டரில் நீவிக்கங்க. துணி வந்து முன்ன பின்ன இருக்கு பார்த்தீங்களா, இப்படி முன்ன பின்ன இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா கிராஸா இருக்கு துணி. அதனால நம்ம ஸ்ட்ரைட்டா வச்சுக்கிறோம். ஸ்ட்ரைட்டா இப்போ வச்சு நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டோம். கீழே வந்து நம்ம ஒரு கோடு போடுறோம் பாருங்க. இந்த கோடு போட்டதற்கு பிறகு பாருங்க தோழர்களே, அளவு பிளவுஸினுடைய கையை நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம். அளவு பிளவுஸினுடைய கை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்போ ஸ்லீவு சரியா பத்து இன்ச்சில் இருக்கு. பத்து இன்ச்சு கையினுடைய நீளம், கையினுடைய லூஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அகலம் அது வந்து நாலு இன்ச்சு இருக்கு. நாலும் நாலும் எட்டு இன்ச்சு. இப்போ இந்த அளவுக்கு தான் நம்ம கட்டிங் பண்ண போறோம். கையினுடைய உயரம் வந்து நம்ம அளவு பிளவுஸ்ல பத்து இன்ச்சு எடுத்தோமா, அரை இன்ச்சு சேர்த்து வந்து பத்தரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த சைடும் பத்தரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். கோடு போட்டுட்டோமா? கோடு போட்டு முடிச்சதுக்கப்புறம் பத்தரை இன்ச்சில், அதாவது கீழே இருந்து இது வரைக்கும் நம்ம பத்தரை இன்ச்சில் கோடு போட்டோமா, இங்கே இருந்து சரியா மூணு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடும் மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே இங்க இருந்தும் ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டு முடிச்சிட்டோமா? கையினுடைய லூஸு நாலும் நாலும் எட்டு இன்ச்சில் எடுத்தோமா பாருங்க, நாலு இன்ச்சு தான் உங்களுக்கு அளவு இருந்துச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு வச்சுக்கிருவோம். வச்சு அஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிக்கிட்டு கரெக்டாக இங்கேருந்து கிராஸாக நல்லா பாருங்க, நான் எந்த அளவுக்கு ஸ்கேலை கிராஸாக போட்டிருக்கேன்னு. அதே மாதிரி இந்த மாதிரியும் நீங்களும் கிராஸாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டீங்களா? போட்டதற்கு பிறகு இப்போ நான் கையை அப்படியே வரைகிறேன். கையை வரைஞ்சிட்டேன். நான் எந்த அளவுக்கு ரொம்ப சேஃபாக சரியாக வரைஞ்சிருக்கேன்னு தெரியுதா? கையை நம்ம அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அவ்வளோதான், கையை கட்டிங் பண்ணிட்டோம். அடுத்து வந்து இங்கேருந்து அப்படியே கிராஸாக கட்டிங் பண்ணிட்டோமா. இந்த இடத்துல ஒரு அர்க்காத்து. ஏன் இந்த அர்க்காத்து அப்படின்னா கையை மடிச்சு தைக்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அடுத்து கையினுடைய சென்டர்ல வந்து இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அர்க்காத் பண்ணி முடிச்சிட்டோமா. அர்க்காத் பண்ணதுக்கப்புறம் கையை நான் அப்படியே நான்கா பிரிக்கிறேன். எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப சேஃபா நம்ம சரியா கையை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கையை கட்டிங் பண்ணதற்கு பிறகு பிளவுஸினுடைய முன்பகுதியில நம்ம எப்படி குடைஞ்சோமோ அதே மாதிரி தான் கையினுடைய முன்பகுதியிலையும் குடையணும். அப்பதான் ரெண்டும் ரொம்ப சேமா, கையும் சுருங்காது, ஹாம்கோலும் சுருங்காது. இப்ப நான் எந்த மாதிரி கரெக்டா கையை முன்பகுதியை குடைஞ்சு கட்டிங் பண்றேன் அப்படிங்கிறத பாருங்க. அவ்வளவுதான் தோழர்களே. இப்ப கையையுமே நம்ம வந்து முன்பகுதியை குடைஞ்சு கட் பண்ணிட்டேன். அரை இன்ச்சுக்கும் கம்மியாக தான் நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம். பிளவுஸினுடைய முன்பகுதியிலையும் அரை இன்ச்சுக்கு கம்மியாக தான் கட் பண்ணோம். கையினுடைய முன்பகுதியிலையும் அரை இன்ச்சுக்கு கம்மியாக தான் கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணதற்கு பின்னாடி இந்த இடத்துல நான் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன் அடையாளத்திற்காக. இப்ப நம்ம பிளவுஸினுடைய கை எல்போ ஸ்லீவையும் கட் பண்ணி முடிச்சிட்டோம். அயரிங்ல நம்ம ஒரிஜினல் அளவுகளை வச்சு கட்டிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப நம்ம ஒரிஜினல் கிளாத் எடுத்துக்கிட்டோம். சேலையில இருந்து வெட்டி எடுத்துக்கிட்டோம். வெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் அப்படியே நான் மடக்கிறேன் பாருங்க. இந்த சின்ன கரை இருக்கு பாத்தீங்களா, இது வந்து இடுப்புக்கு வர்றது. பெரிய கரை இந்த இருக்கு, இது வந்து கைக்கு வர்றது. அப்பதான் எல்போ ஸ்லீவுக்கு பார்க்க நல்லா லுக்கா இருக்கும். இப்போ நம்ம இதை கட்டிங் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம பேக் தட்டை கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த பேக் தட்டை எடுத்து ஒரிஜினல் மேலே வச்சுக்கிட்டேன். ஒரிஜினல் மேலே வச்சுக்கிட்டு அப்படியே கட்டிங் பண்றேன். பிளவுஸ் கட்டிங்ல வந்து பயம் வரக்கூடியவங்க, அதாவது பிளவுஸ் கட்டிங் பண்ணா ஐயோ ஏதோ ஆயிருமோ அப்படின்லாம் பயப்படக்கூடியவங்க சும்மா தைரியமா கட் பண்ணுங்க. அப்பதான் நம்மளால ஒரு விஷயத்த சாதிக்க முடியும். நம்ம எதுல கவனம் செலுத்துறோமோ அந்த விஷயத்த சாதிக்க முடியும். இப்ப நம்ம பிளவுஸினுடைய பேக் பகுதியை லைனிங் அண்ட் ஒரிஜினலையும் கட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் பகுதியை கட் பண்ணி வச்சிருந்தோம் பாருங்க. ஃப்ரண்ட் பகுதியையும் ஒரிஜினல் நம்ம கரெக்டா கிராஸா போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அவ்வளவுதான். இப்ப நம்ம ஃப்ரண்ட் பகுதியவும் கட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம கையை கட்டிங் பண்ண போறோம். கட்டிங் பண்ணுவதற்கு பாருங்க, ஏற்கனவே நம்ம லைனிங்ல கட் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா கையை, அதை எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல வச்சுக்கிட்டோம். எல்போ ஸ்லீவுங்கிறதுனால துணி கொஞ்சம் நம்மளுக்கு கம்மியாக தான் வரும். கரெக்டாக துணியை சேவ் பண்ணி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணாதான் நம்மளுக்கு கரெக்டான அளவுல வந்து கிடைக்கும். இப்போ பாருங்க, நான் எந்த மாதிரி எல்லாம் கட்டிங் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலா இந்த பிளவுஸை தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல்லா உங்களுக்கு நான் மறுபடியும் ஒரு தடவை பினிஷிங்ல காட்டுவேன்.
அவ்வளவுதான், கையையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து பாருங்க, நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ணவே இல்லை. பெல்ட்டை கட்டிங் பண்ண போறோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணுவதற்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெல்ட்டை சரியா ஒரிஜினல் அளவுக்கு தான் நம்ம கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம். கீழே எதையுமே எக்ஸ்ட்ரா விடலை. ஆனா இந்த துணியை இப்போ வந்து ஒரிஜினல் கிளாத்தை நம்ம கீழே எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். இதை ஏன் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்னா மடிச்சு தைக்கிறதுக்காக விட்டுருக்கோம். அதனால இந்த அளவுக்கு கரெக்டா விட்டுக்கோங்க. விட்டுக்கிட்டு நம்ம கட்டிங் பண்ணிக்கிருவோம். ஆக்சுவலாக நேற்று ஒருத்தட்ட கத்திரி சாணம் வச்சேன். அவர்கிட்ட வச்சதுலேருந்து துணி அப்படியே பிடிக்குது, அந்த அளவுக்கு வச்சுட்டு போயிருக்காப்புல சூப்பராக. இப்போ நம்ம பெல்ட்டையும் கட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த இடத்துல மட்டும் குட்டியாக ஒரு ஜாயிண்ட் போடணும், போட்டுக்கிருவோம். இது ஃப்ரண்ட் பகுதியில் வர்றதுனால தெரியாது, சேலை மறைச்சிரும். ஹாம்கோல் சைடில் ஜாயிண்ட் எப்பவுமே போடாதீங்க. இப்போ நம்ம பெல்ட்டையும் கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். தோழர்களே, அளவு பிளவுஸை வச்சு முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸு எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒன்னே ஒன்று மட்டும் மறந்துட்டேன் சொல்லி கொடுக்க. என்ன மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பேக் அண்ட் ஃப்ரண்ட் நெக்கை கட்டிங் பண்ணவே இல்லை. இப்போ அதையும் நம்ம கட்டிங் பண்ணிடலாம். இந்த பிளவுஸ் நம்ம தச்சது தான், எம்ப்ராய்டரி எல்லாமே நம்ம போட்டது தான். இதே மாதிரி தான் நெக்கையும் இப்போ நம்ம கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். சரி, நெக்கினுடைய லென்த் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். சரியா எட்டே முக்கால் இன்ச்சு இருக்கு. இப்போ இதே அளவுக்கு நம்ம நெக்கை கட்டிங் பண்ணிக்கிறலாம். ஃபோம் நம்ம எடுத்துக்கிட்டோம். நம்ம ஃபோம்ல தான் நெக்கை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுவோம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதில் பயன்படுத்திக்கங்க. இப்போ நம்ம வந்து ஃபோம்ல ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டுக்கிட்டு பிளவுஸினுடைய லென்த் வந்து, அதாவது சாரி பிளவுஸினுடைய கழுத்து லென்த்து, நெக்கினுடைய லென்த் வந்து எட்டே முக்கால் இன்ச்சு. இந்த எட்டே முக்கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் அப்படியே பாருங்க, மூணு இன்ச்சு தான் கழுத்தினுடைய அகலம் வச்சிருந்தோம். கட்டிங்கினுடைய ஆரம்பத்திலேயே நீங்க தெளிவாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த சைடும் மூணு இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ண உடனே இப்படி ஒரு கோடு போடுறோம். இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுக்கிட்டோமா, அளவு பிளவுஸ்ல எந்த மாதிரி நெக்கு இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போ கட்டிங் பண்ண போறோம். நல்லா கவனிச்சு பாருங்க, நான் எந்த மாதிரி வரைகிறேன்னு தெரியுதா உங்களுக்கு? எந்த மாதிரி நம்ம வரைஞ்சிருக்கோம்னு. இப்போ இதை அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம எப்படி வரைஞ்சோமோ அதே மாதிரியே கட்டிங் பண்ணிடுவோம். வரைஞ்ச அளவுக்கு மட்டும் மிஸ் பண்ணாம கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம எந்த மாதிரி நெக்கு நினைச்சோமோ அதே மாதிரி வரும். இப்போ நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். கட் பண்ணதற்கு பிறகு அப்படியே நான் இருக்கக்கூடிய பிசுறுகள், எக்ஸ்ட்ரா பிசுறுகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பிசுறுகள் எல்லாத்தையுமே அப்படியே நான் கட்டிங் பண்ணி எடுக்கிறேன். அவ்வளோதான், கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணதுக்கப்புறம் பாருங்க, நெக்கை நம்ம எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணியிருக்கோம் தெரியுதா? உங்களுக்கே தெரியுதா? இந்த இடத்துல நாட்டு வச்சிருவோம். இப்போ நம்ம இதை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இதையுமே தச்சு உங்களுக்கு கடைசியா பினிஷிங்ல காட்டுறேன் எந்த மாதிரி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து தோழர்களே, ஃப்ரண்ட் நெக்கை கட்டிங் பண்ண போறோம். ஃப்ரண்ட் நெக்கினுடைய அளவு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரியா ஆறு இன்ச்சில் இருக்கு. இப்போ நம்ம இதே அளவுல தான் கட்டிங் பண்ணணும். அடுத்து பாருங்க தோழர்களே, முன்னெக்கை நம்ம கட்டிங் பண்ண போறோம். முன்னெக்கினுடைய அளவு சரியா ஆறு இன்ச்சு. ஆறு இன்ச்சில் அரை இன்ச்சு நம்ம சேர்த்து வச்சுக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா அரை இன்ச்சு ஷோல்டர்ல தைக்க போயிடும். கழுத்தினுடைய அகலம் வந்து சரியா மூணு இன்ச்சு தான். அதே மாதிரி இந்த சைடு மூணு இன்ச்சு தான். பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் எந்த டிஃபரெண்ட்டும் கிடையாது, ஒரே சேமான அளவு தான். இப்போ நம்ம ஸ்ட்ரைட் அப்படி கோடு போட்டுக்கிட்டோமா? முன்னேக்கு வந்து ரவுண்டு நெக்கு தான் அதில் இருந்துச்சு, அதே மாதிரியே நம்ம வச்சிருவோம். வச்சிட்டோமா? வச்சதற்கு பிறகு நல்லா பாருங்க, நம்ம எங்கெல்லாம் கரெக்டாக வரைஞ்சிருக்கோமோ அந்த இடங்களில் எல்லா எல்லா இடத்துலையும் அப்படியே கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அவ்வளோதான், வரைஞ்சது மாதிரியே நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணோம்னா அடுத்து பிசுறுகளை பூரா வெட்டி எடுத்துருவோம். அவ்வளோதான், பிசுறுகளை வெட்டி எடுத்துட்டோமா? வெட்டி எடுத்ததுக்கு முன்னாடி இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக்கையுமே கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். தோழர்களே, முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸை அளவு பிளவுஸ் வச்சு எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். என்னுடைய கட்டிங் மெத்தடை யாரெல்லாம் ஃபாலோ பண்றீங்களோ அவங்கெல்லாம் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு பிளவுஸை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா வரும். இன்னொரு வீடியோவில் அழகான டெய்லர் டிப்ஸோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் New Fashion Paramakudi.